அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று நம்ம வந்து சட்டம் பார்த்தோம் இல்லையா, இல்ஹாருடைய சட்டம் பார்த்துட்டோம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம், இதகாமுடைய சட்டம் பார்க்க போகிறோம். ஏன் இல்ஹார் சொல்லிட்டு அதுக்கப்புறமா ஏன் இதகாம் போகணும் அப்படின்னா, இஹ்ஃபாங்கிறது வந்து இல்ஹாருடைய சட்டமும் இதகாமுடைய சட்டமும் ஜாயின் ஆனது தான் இஹ்ஃபாவோட சட்டம். அதனால் நம்ம வந்து இதகாமுடைய சட்டத்தை பார்த்துட்டோம்னா அப்போது இஹ்ஃபா எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரிய வந்துடும், ஈஸியாக புரிஞ்சிடும். அதுக்காக நம்ம என்ன செஞ்சுருக்கோம்னா, இப்போ ரெண்டாவதாக இதகாமுடைய சட்டம் பார்க்க போகிறோம். சரிங்களாம்மா? இதகாமுடைய சட்டம் வந்து என்னென்னா, ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட இணைச்சி ஓதணும். சரிங்களா? அந்த இதுகாமுடைய எழுத்துக்கள் என்னென்ன? யா, ரா, மீம், லாம், வாவ், நூன். இது வந்து ஈஸியாக நம்ம ஞாபகம் வச்சுருக்கிறதுக்கு எர்மலூன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து என்ன செஞ்சுக்கலாம், ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ நம்ம எப்படி வந்து கல்கலாவோட எழுத்துக்களுக்கு மொத்தம் 5 எழுத்துக்கள், காஃப், துவா, பா, ஜீம், தால். இந்த 5 எழுத்துக்கள் என்ன எழுத்துக்கள்? கல்கலாவுடைய எழுத்துக்கள்னு சொல்லிட்டு படித்தோம். இந்த 5 எழுத்துக்களையும் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு குத்துபு ஜத்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம் இல்லையா? அதே மாதிரி இதகாமுடைய எழுத்துக்களை நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுருக்கிறதுக்கு எர்மலூன இப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஞாபகம் வச்சுட்டோம்னாக்கா நமக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? இந்த இதகாம் வந்து என்ன ஆகும்னா 2 வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து பில் குன்னா, இன்னொன்று வந்து பிலா குன்னா அப்படின்னு சொல்லிட்டு 2 வகையாக பிரிக்கிறாங்க. அது என்ன பில் குன்னா பிலா குன்னா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பில் குன்னா அப்படிங்கிறது நம்ம வந்து இந்த எழுத்துக்கள்லாம் வரும்போது நம்ம குன்னா செஞ்சு ஓதணும். பிலா குன்னானா இந்த எழுத்துக்கள் வரும்போது குன்னா செய்யாமல் ஓதணும். சரிங்களா? இப்போது இத்காம் வந்து 2 வகையாக படுன்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று பில் குன்னா, இன்னொன்று வந்து பிலா குன்னா. இதுகாமுடைய எழுத்துக்கள் யா, ரா, மீம், லாம், வாவ், நூனு இந்த இருக்குது பார்த்தீங்களா? இந்த 6 எழுத்துக்கள் என்ன செய்கிறாங்க, பில் குன்னாக்கு தனியாகவும் பிலா குன்னாக்கு தனியாகவும் பிரிக்கிறாங்க. பில் குன்னாக்கு என்ன செஞ்சுருக்காங்க, யா, வாவ், மீம், நூன் இந்த 4 எழுத்துக்கள் வந்து பில் குன்னாவாகவும் இந்த 2 எழுத்துக்கள் வந்து பிலா குன்னாவாகவும் என்ன பண்ணியிருக்காங்க, பிரிச்சிருக்காங்க. என்ன இப்படி போட்டு குழப்புறீங்க, எங்களுக்கு புரியவே இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்கிறது நல்லா எனக்கு புரியுது. ரொம்ப ஈஸியாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம என்ன படித்தோம், முதல்ல படித்தோம் இல்லையா, நேற்று நம்ம படித்தோம் இல்லையா, இல்ஹார். இல்ஹார் வந்து என்ன பண்ணும், தொண்டை எழுத்துக்கள்னு சொல்லிட்டு ஈஸியாக நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு படிச்சிருந்தோம். இல்ஹாருங்கிறது என்னது, வெளிப்படுத்தி நம்ம ஓதணும். ஒரு ஒரு எழுத்துக்களையும் நம்ம என்ன செய்யணும், வெளிப்படுத்தி ஓதணும். எந்த எழுத்துக்களை, இந்த எழுத்துக்களை சுக்குன் பெற்ற நூன் இல்லைன்னா தன்வீனுக்கு அப்புறமா இந்த எழுத்துக்கள் வந்துச்சுனாக்கா அதை நம்ம என்ன செய்யணும், வெளிப்படுத்தி ஓதணும். உதாரணத்துக்கு மன் ஆமன ஜுருஃபின் அஹாரின் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யணும், இந்த தன்வீனையும் சரி இந்த நூனை சாக்கினையும் சரி நம்ம வெளிப்படுத்தி ஓதணும்னு படித்தோம். அப்படிதானே? இன்றைக்கி நம்ம என்ன படிக்கிறோம்னா, ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி ஓதுறது. நம்ம வந்து உதாரணம் சொல்லணும்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக புரியும். சரிங்களாம்மா? இப்போ நம்ம வந்து இதகாம்ங்கிறது ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட இணைச்சி ஜாயின் பண்ணி லைட்டாக மூக்கால மறைச்சி ஓதுறது. சரிங்களா? இப்போது அதை வந்து என்ன செஞ்சுருக்காங்க, ரெண்டாக பிரிச்சுருக்காங்க, பில் குன்னா பிலா குன்னான்ட்டு. இப்போ பில் குன்னாவுக்கு வந்து யா, வாவ், மீம்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? இதுக்கான உதாரணத்தை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம்.
இப்போது இங்கே பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்க? இந்த இடத்துல நமக்கு நூனே சக்கின் வருது, தெரியுதுங்களா? சுக்குன் பெற்ற நூனு. அடுத்ததான் என்ன வந்திருக்கு? யா வந்திருக்கு. நம்ம வந்து இதெல்லாம் நம்ம என்ன செய்வோம்னா, சின்ன பிள்ளையில குர்ஆன் ஓதும் போது இதெல்லாம் நம்ம செஞ்சு தான் நம்ம ஓதுவோம். ஆனால் இதில் இந்த சட்டம் இருக்குங்கிறது நமக்கு தெரியாது, சரிங்களா? இந்த மாதிரி நம்ம ஓதி இருப்போம். நம்ம வந்து எப்போதுமே இதை ஓதும் போது மைய கூலு அப்படின்னு நம்ம ஓதுவோம். இந்த இடத்துல ஆனால் அந்த சட்டம் இருக்குங்கிறது நமக்கு தெரியாமல் இருக்கும், சரிங்களா? நம்ம இன்றைக்கி என்ன செஞ்சுக்க போகிறோம்னா, அந்த தஜ்வீதுடைய சட்டங்கள் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட போகிறோம். தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஓதும் போது இன்னுமே நமக்கு கொஞ்சம் அழுத்த திருத்தமாக ஓதலாம், சரிங்களா? இப்போது இந்த இடத்துல பாருங்கள், நூனே சாக்கின் இருக்கா? இந்த இடத்துல என்ன இருக்குது? யா இருக்கா? இப்போ நம்ம வந்து இந்த நூனே சாக்கின் என்ன செய்யணும்? யாவாக மாற்றிடணும், புரியுதுங்களாம்மா? யாவா மாற்றி இதை மன் யகூலு அப்படின்னு சொல்லக்கூடாது, மை யகூலு அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? சொல்லணும். யா வந்து பில் குன்னாவோட எழுத்து, அதாவது குன்னா செஞ்சு ஓதணும்னு சொல்கிறாங்களா? அப்போ இதை என்ன செய்யணும்? மை யகூலு அப்படின்னு சொல்லக்கூடாது, மை யகூலு அப்படின்னு லைட்டாக குன்னாவோட இதை ஓதணும், புரியுதுங்களாம்மா? மை யகூலு. ஏன்னா வந்து இது வந்து பில்குன்னாவோட எழுத்து. அடுத்த உதாரணம் பாருங்க. யா யா வந்திருக்கா? இங்கே என்ன வந்திருக்கு? தன்மீன் வந்திருக்கு. அப்போது ஹை ரையரா ஹை ரையரா அப்படின்னு லைட்டாக என்ன செய்யணும்? முக்கால மறைச்சி குன்னா செஞ்சு நம்ம ஓதணும் இதை, சரிங்களா? அடுத்தது பாருங்க, வாவ். வாவ் வந்து என்ன எழுத்து? பில்குன்னாவோட எழுத்து. மெவ் வால் மெவ் வால் லைட்டாக குன்னா செஞ்சு ஒரு எழுத்தை இந்த எழுத்தோட இணைச்சி குன்னா செஞ்சு நம்ம என்ன செய்கிறோம்? ஓதுறோம் அந்த இடத்துல. ஹுசுவம் வலஈபா மிம்மால் கௌமும் முஸ்ரிஃபூன். நமக்கு என்ன செஞ்சுட்டு இருக்கோம்? குன்னா செஞ்சு ஓதிக்கிட்டு இருக்கோம். மின்னஃபஇ, சரிங்களாம்மா? அடுத்தது சுல்த்வானன் ஸ்வீரா. இந்த இடத்துல நம்ம என்ன செஞ்சுருக்கோம்? குன்னா செஞ்சு ஓதியிருக்கோம், புரியுதுங்களா? அதே மாதிரி இந்த லாமு ராவு என்னன்னா பிலா குன்னாவோட எழுத்துன்னு படிச்சோமா? அப்போ இந்த லாமு ராவும் நூனே சாக்கின் இல்லை தன்மீனுக்கு அப்புறமா வந்துச்சுன்னா அப்போ நம்ம அதை என்ன செய்யணும்? குன்னா எதுவுமே செய்யாமல் நல்லா வெளிப்படுத்தி ஓதணும். எப்படி தெரியுமா? மில்ல துன்க மில்ல துன்க. இப்போ நம்ம இந்த எப்படி சொல்லியிருக்கோம்? மில்ல துன்க. ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தை ஜாயின் பண்ணிட்டோம். ஜாயின் பண்ணி குன்னா எதுவுமே செய்யாமல் நல்லா வெளிப்படுத்தி ஓதுறோம். மில்ல துன்க ஹுதல்லில் முத்தகீன் மிர் ரப்பிக கஃபூருர் ரஹீம். இந்த இடத்துல நம்ம என்ன செஞ்சுருக்கோம்? லாமையும் ராவையும் நல்லா வெளிப்படுத்தி நம்ம ஓதிருக்கோம், புரியுதுங்களாம்மா? இந்த குறிப்பிட்ட ஒரு 4 வார்த்தைகள் துன்யா, புன்யானுன், கைன்வானுன், சின்வானுன், இந்த குறிப்பிட்ட 4 வார்த்தைகள் இருக்குது பார்த்தீங்களா? இந்த வார்த்தைகளில் நூனே செகண்ட் மாதிரி யாவோ இல்லை வாவோ வந்தாலும் இந்த இடங்களில் மட்டும் என்ன செய்யாதுன்னா, இது மட்டும் வந்து நமக்கு என்ன ஆகாது? பில்லா குணா ஆகாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. சாரி, பில் குணா ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லித்தராங்க நமக்கு இந்த இடத்துல.
புரியுதுங்களாம்மா? இப்போ நம்ம இன்றைக்கி என்ன படிச்சிருக்கோம் அப்படின்னா, நான் உங்களுக்கு ஈஸியாக சொல்லித்தரேன். ஒன்றே ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோங்க. இதகாம் அப்படிங்கிறது வந்து என்னென்னா, ஒரு எழுத்தை நம்ம வந்து இன்னொரு எழுத்தோட மாற்றி இல்லை இணைச்சி அந்த மாதிரி ஓதணும். பில்குன்னாவாகவும் ஓதணும், பிலா குன்னாவாகவும் ஓதணும். பில்குன்னாங்கிறது வந்து யா, வாவ், மீம், நூனு, இதெல்லாம் பில்குன்னாவோட எழுத்துக்கள். லாமு ராவும் பிலா குன்னாவோட எழுத்துக்கள். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், இந்த மாதிரி சட்டங்கள்லாம் சொல்லித்தாங்க, எனக்கு இந்த மாதிரி சட்டங்கள்லாம் சொல்லித்தராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதெல்லாமே வந்து என்னென்னா தஜ்வீதில் ரொம்ப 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 முக்கியமான சட்டங்கள். சரிங்களாம்மா? இன்றைக்கி நம்ம வந்து இது கொஞ்சம் பார்த்து குர்ஆன் கொஞ்சம் பார்த்துலாமா? أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. இல்லம், இங்கே வந்து அலிஃப் இருக்குது, இங்கே வந்து லாம் அலிஃப் போட்டு மேலே தோ ஜபர் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வாவ் வந்திருக்கு. நம்ம பார்த்தோம் இல்லையா இப்போ சட்டம், அது இங்கே நான் வருது பார்த்தீங்களா? நீங்கள் வேண்டாம் அப்படின்னு சொன்னாலும் இந்த சட்டங்களை படித்து தான் ஆகணும். அப்போ தான் உங்களாட்டி என்ன செய்ய முடியும், குர்ஆன் ஓதும் போது தப்பு இல்லாமல் தர்த்தீபாக நம்மளாட்டி ஓத முடியும். அதுக்காக தான் நம்ம என்ன செய்கிறோம், இந்த மாதிரி சட்டங்கள்லாம் படிக்கிறோம். கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு படிச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இங்கே பாருங்கள் என்ன இருக்குது, தன்வீனுடைய எழுத்து, தன்வீன் இருக்கா, தோ ஜபர் இருக்குது. அடுத்ததாக நம்ம படித்தோம் இல்லையா இப்போ இதகாமுடைய எழுத்துக்கள் யா, வாவ், மீம், நூனு. இது என்ன என்ன எழுத்து நம்ம படித்தோம், பில்குனாவோட எழுத்து. அப்போது இந்த இடத்துல என்ன இருக்குது, வாவ் இருக்குது. அப்போது தன்வீனுக்கு அப்புறமா வாவ் வந்தால் அப்போ நம்ம அது என்ன செய்யணும், இதில் ஜாயின் பண்ணி லைட்டாக மூக்கில் மறைச்சி ஓதணும். அப்போது இல்லம் அப்படின்னு நம்ம ஓதணும். புரியுதுங்களாம்மா? இல்லம் வலா ரிம்மத்தன், இந்த இடத்துல பார்த்தீங்களா வலா ரிம்மத்தன், இந்த இடத்துல தோ ஜபர் இருக்காமா, இந்த இடத்துல என்ன இருக்குது, காஃப் இருக்குது. இது வந்து இஹ்ஃபாவோட எழுத்து. இதை நான் உங்களுக்கு நாளைக்கு சொல்லித்தரேன் இன்ஷா அல்லாஹ். ரிம்மத்தன் காஸ்விதல், இந்த இடத்துல என்ன இருக்குது, இது இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா இதுகாம், இதுகாம் பிலா குன்னாவோட எழுத்து லாம். ரொம்ப குழப்புறேன்னு நினைக்கிறேன். குழப்பெல்லாம் செய்யாதீங்க, ஈஸியாக தான் இருக்கும். கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரிங்களா? இங்கே வந்து தன்வீனுடைய எழுத்து, இது வந்து லாம் வந்து இதுகாம் பிலா குன்னாவோட எழுத்து. அப்போ இங்கே எப்படி சொல்லணும், காஸ்விதல். எங்கேயுமே மறைக்க வேண்டாம், குன்னா செய்யாமல் காஸ்விதல் லத்தபஉக குல்லல்லஹு. இங்கேயும் நமக்கு என்ன இருக்குது, பிலா குன்னாவோட எழுத்து இருக்குது. குல்லல்லஹு அப்படின்னு நம்ம என்ன செய்யணும், மூக்கில் மறைக்காமல் வெளிப்படையாக ஓதணும். புரியுதுங்களாம்மா? அவ்வளோதான், இதுதான் விஷயம். இல்லம் வலா திம்மதன் காஸ்விதல்லத்தபஉக குல்லுல்ல, அவ்வளோதான். புரியுதுங்களா? இந்த மாதிரி நம்ம என்ன செய்யணும் இன்ஷா அல்லாஹ், குர்ஆன் ஓதும் போது சில பல சட்டங்களை கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணணும். ஏன்னா வந்து தஜ்வீத் முறைப்படி தான் நமக்கு வந்து குர்ஆன் ஓதணும்னு சொல்லிட்டு சொல்லித்தராங்க. தஜ்வீத் முறைப்படி நம்ம குர்ஆன் ஓதா கட்டினா அதை ஏற்றுக்கப்படாது, வேஸ்ட்டாக போயிடும், நம்ம ஓதி பிரயோஜனமே இல்லாமல் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நிறைய சொல்லியிருக்காங்க இந்த புக்கில். இது வந்து என் பொண்ணு கிழிச்சிட்டா.
இதை நான் அப்படியே காமிக்கிறேன், அப்படியே படிச்சு பாருங்கள். திருக்குர்ஆனை தஜ்வீதோட தான் ஓதணும். அது வந்து ஃபர்ல ஐன்னு சொல்கிறாங்க. ஃபர்ல ஐன்னா கட்டாய கடமை. தஜ்வீதுடைய கல்வியை கற்கிறது வந்து ஃபர்லு கிபாயா. அதாவது ஃபர்லு கிஃபாயானாக்கா சிலராவது கற்றுக்கணும், அதாவது செஞ்சுதான் ஓகே அப்படிங்கிற மாதிரி. ஓகேங்களா? சக்தி இருந்தும் குர்ஆனுடைய வார்த்தைகளை சரியாக மொழியாதவர் பாவி ஆவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? திருக்குர்ஆனே அல்லாஹ் அருளும் போது தஜ்வீதோட தான் இறக்கினானா? ஆமாம், அல்லாஹ் அருளும் போதே வந்து திருக்குர்ஆனை தஜ்வீத் சட்டத்தை தான் இறக்கியிருக்கான். சரிங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து திருக்குர்ஆனை தஜ்வீத் முறைப்படி தான் ஓதுனாங்களான்னு கேட்டிருக்காங்க. ஆமாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து திருக்குர்ஆனை தஜ்வீத் தர்த்தீப் பிரகாரம் தான் ஓதியிருக்காங்க. அந்த மாதிரி ஓதாதவங்களை கண்டித்து எச்சரிச்சிருக்காங்க. சரிங்களாம்மா? எவ்வளோதோ மனிதர்கள் வந்து என்ன செய்கிறாங்க, குர்ஆன் ஓதுறாங்க, அவர்களை வந்து அது சபிச்சுக்கிட்டு இருக்கான். சரிங்களா? குர்ஆனை வந்து நம்ம வந்து தெளிவாக ஓதுறதுக்கு நமக்கு சக்தி இருந்தும் நம்ம தெளிவாக நம்ம ஓதாமல் இருந்தோம்னா அந்த குர்ஆனை நம்மளை என்ன செய்யுது, சபிக்குது. அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்கணும். இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து குர்ஆன் ஓதும் போது கொஞ்சம் கஷ்டப்பட்டு தஜ்வீத் முறைப்படி ஓதுறதுக்கு இன்ஷா அல்லாஹ் முயற்சி பண்ணுவோம். அல்லாஹு தாலா வந்து நம்ம அனைவருக்கும் தஜ்வீத் முறைப்படி குர்ஆன் ஓதுறதுக்கு உதவி செய்வானாக இன்ஷா அல்லாஹ். அமீன் அமீன் இன்ஷா அல்லாஹ். ஓகேம்மா, இன்ஷா நம்ம நாளைக்கு பார்க்கலாம். கிளாஸ் முடிச்சுக்கலாம். ஆல்ரெடி 10 நிமிஷம் ஆயிடுச்சு, 10:30 11 நிமிஷம் ஆயிடுச்சு. இதோட போதும். நம்ம நாளைக்கு இந்த 2 லைன் சொல்லித்தரேன் இன்ஷா அல்லாஹ். ஓகேங்களாம்மா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.